வணக்கம் மக்களே, இந்த கன் பாருங்கள். Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா சில முக்கியமான விஷயங்கள் பற்றி நம்ம இந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த செடிகள்லாம் நீங்கள் பார்க்கணும். நம்ம போட்ட வீடியோக்கள், இப்போ பண்ணுற ஃபார்மிங்கு, இப்போ வர செடியோட தன்மை, பூக்களோட நிலைமை, இது எல்லாமே வந்து ஒரு விரி விரிவாக பார்க்க போகிறோம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா, கடந்த ஒரு மாதமாக நீங்கள் வந்து எல்லாமே ஒரு சின்ன சின்ன வீடியோவாக தான் ரிசீவ் பண்ணியிருப்பீங்க. இப்போ இது முதல் தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வீடியோ வித் the full எக்ஸ்ப்ளனேஷனோட நான் உங்களுக்கு வந்து இப்போ சப்மிட் பண்ண போகிறேன். Is it this video is very kind and very ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது உங்களுக்கு. சரி, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து என்னுடைய வெக்கேஷன் வந்து எனக்கு லா நான் வந்து போயிட்டு வந்தேன். இப்போது இந்த இந்த மந்த்து தான் போயிட்டு திருப்பி நான் back to again back to Qatar வந்தாச்சு. நான் போன அந்த ஒரு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறது கூட எனக்கு நேரம் இல்லாமல் தான் இந்த தோட்டத்தை வந்து தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுறதுல இருந்தேன். காரணம் அனைவருக்கும் தெரியும். நான் வந்து ஃபார்மிங் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் நான் மானிட்டரிங் பண்ணுறேன். நம்ம பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து எல்லா ஃபுல் செட்டப் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். அப்போது நான் ப நான் போயிட்டு நான் என்னென்ன பண்ணேன், எனக்கு இன்னும் அதனால் எப்படி இந்த செடிகள் வந்து இவ்வளோ பூ வந்தது, இந்த தோட்டமெல்லாம் எப்படி நான் வந்து மெயின்டைன் பண்ணி செடியெல்லாம் நான் வந்து கட்டி ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வீடு இல்லாமல் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதாரணம். ஏன்னா நம்ம வந்து சொல்கிறதுக்கும் நம்ம செய்கிறதுக்கும் ஒரு கான்ட்ரடிக்ட் இருந்தால், வேறுபாடு இருந்தால் நம்ம நிச்சயமாக நம்ம வந்து என்றைக்குமே சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் எப்போவுமே எந்த வேலையாக இருந்தாலும் நான் இன்வால்வ் ஆகிடுவேன். அந்த ஃபிசிக்கலாக வேலை செய்கிறதுல நான் தான் முதல் ஆளாக இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப விவசாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இஷ்டம். எனக்கு ரொம்ப ரொம்ப விரும்பி நான் வந்து விவசாயத்தை பண்ணுவேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நான் வந்து என்ன தான் ஒரு இன்ஜினியரிங் இருந்துட்டு ஒரு க ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் நான் வேலை பார்த்தாலும் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம். எனக்கு என்னன்னு தெரியல, அவ்வளோ ஒரு ஈடுபாடு இருக்கும். அப்போது நான் வந்து முழுமையாக இதில் போயிட்டு என்னுடைய தன்னை வந்து நான் அர்ப்பணிச்சுக்கிட்டு இந்த வேலையை செய்யும்போது இந்த மல்லியில் வந்து இப்படி ஒரு ரிசல்ட் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். Within twenty days within twenty days twenty five days வெக்கேஷனில் five days நான் வந்து ஃபார்ம் போகல. நடுவில் ஒரு ஒரு நாள் நான் வந்து வேறு ஒரு வேலையாக போயிட்டேன். டுவெண்ட்டி டேஸ் நான் வந்து ரெ ரெகுலராக போனேன். இந்த டுவெண்ட்டி டேஸில் இவ்வளோ சேஞ்சஸ் என்னால் கொண்டு வர முடிஞ்சது. Not only for the குண்டு மல்லி, I developed for the drumstick, அப்புறம் கோகோனட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீ கூட், மார்க்கெட்டிங்லேருந்து எல்லாமே போய் செக் பண்ணிட்டு வந்தேன். அப்போது விவசாயத்தில் ஒரு நிறைய பொட்டென்ஷியல் இருக்குது. அது மூலமாக நமக்கு சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட நிறைய வழிமுறைகள் இருக்குது. நம்ம விஷயத்த சொல்லாமல் ஏன் இப்படி சுற்றி வளைச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு காரணம் உண்டு. ஏன்னா நிறைய விவசாயத்தில் நம்ம பண்ணுற மிகப்பெரிய ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆரம்பத்தில் இருக்கிற அதே உத்வேகம் நம்ம கடைசி வரைக்கும் இருக்கிறதில்ல. எங்கேயாவது ஒரு தடவை நமக்கு ஒரு தோல்வியோ அல்லது ஒரு சரிவோ நம்ம கண்டுட்டா அப்படியே துவண்டு போய் அடுத்தது நம்ம வந்து அதுக்கு என்ன நம்ம தப்பு பண்ணோம் அப்படிங்கிற ஒரு அனலைஸ் பண்ணாமலே அதை வந்து விட்டுட்டு நம்ம வந்து போயிடுறோம். இது வந்து விவசாயத்தை மட்டும் கிடையாது, எல்லா பிஸ்னஸில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு குறை இதுதான். நம்ம மேலே ஆயிரம் குறை இருந்தாலும் அதை நம்ம அனலைஸ் பண்ண தெரியாமல் எங்கெங்கேயோ த வேறு எங்கேயோ வேறு மேலே நம்ம குறை சொல்லிக்கிட்டு நம்ம அதுலேருந்து எஸ்கேப் ஆக தான் பார்க்குறோமே தவிர நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதில்ல. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் ஸ்பெஷலாக குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும், இதில் நான் போய் பார்த்ததில் நான் ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான். இதில் முழு அர்ப்பணிப்பு வேணும், கடினமான உழைப்பு வேணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தை நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக நீங்கள் வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதில் ம மல்லியில் வந்து லாபம் இருக்குது. ஒன்று. செகண்ட் பாயிண்ட்டு, இது வந்து முக்கிய முக்கியமான ஸ்டெப்ஸுங்க. இதை வந்து இதை தவிர்த்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீடியோ கடைசியில் போய் பார்த்துட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுல. முழுமையாக நீங்கள் வந்து இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய தகவல் என்னங்கிறது உங்களுக்கு முதல்ல புரிய வரும். இதில் வீடியோவில் வந்து நம்ம சொல்லக்கூடிய முதல் த தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல தோட்டம் வந்து நீட்டாக க்ளீன் வச்சுருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம செடிகளில் வந்து கொடி மாதிரி ஓடுறது எதுவுமே நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. கொடியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம செடியை வந்து உள்ளே போயிட்டு வர மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து செடியை தூக்கி மேலே வச்சு ஒரு கட்டு கூட பண்ணலாம். ரோப் வச்சு நீங்கள் கட்டலாம். இல்லை நீங்கள் செடி சைடில் இருக்கிறது நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் விடலாம். அது எல்லாமே அப் டு you. என்னுடைய ஆலோசனை என்னென்னா, செடியை கட்டிடலாம். ஏன்னா செடியை கட் பண்ணோம்னா ஒரு பாதி செடி கட் ஆகிடும், பூ வர்றது பூ வந்து அதிகமாக நமக்கு வராது. செடியை கட் பண்ணிடலாம். மூ மூணாவது மூணாவது மூணு நாலாவது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து மருந்து அப்படியே தங்கத்தாலே செஞ்ச மருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் அடித்தா கூட சரி, ஆனால் வாரத்தில் ஒரு மருந்து நீங்கள் ஒரு முறை அடித்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நூறு சதவீதம் சாத்தியமே கிடையாது. ம பூச்சியை வந்து நம்மளால் ஒழிக்கவே முடியாது. அதனுடைய மிகப்பெரிய ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்ம தோட்டத்துக்கு வந்து ஒரு புழுவோ ஒரு பூச்சியோ நமக்கு வருது அப்படின்னா, அந்த பூச்சி வந்து நம்ம தோட்டத்திலே வந்து உக்காந்து அந்த செடியில், அதுவும் ஸ்பெஷலாக குண்டு மல்லியில் சின்னதாக, அதாவது கண்ணுக்கே தெரியாத ஒரு ஒரு மொட்டு வரும்போதே அந்த ஈ உள்ளே போய் ஒரு பூச்சி உள்ளே போய் தன்னுடைய இனவிருத்தியை பண்ணிடுது. முட்டை போட்டு அதை வந்து உண்டு பண்ணிடுது. அந்த மொட்டு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நமக்கு வந்து பார்க்குற அளவுக்கு வளரும்போது அதில் இருக்கிற முட்டைெல்லாம் வெடித்து புழுவாக மாறி பூச்சியாக மாறி, புழு கிடையாது பூச்சியாக மாறி அந்த நம்ம செடியிலிருந்து நமக்கு பறந்து போயிடுது. அந்த பூ வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் அந்த சின்ன மொட்டில் வந்து முட்டை போடுது பாருங்கள், அப்போ நீங்கள் மருந்து அடித்தாலும் அந்த பூ வராது. பிங்க் கலரில் மாறிடும், சிவப்பு கலரில் மாறிடும், கருகிடும். ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்போது நம்ம பூச்சியை வந்து ஒரு தடவை நம்ம தோட்டத்தில் வந்து உக்காந்து செட்டாக ஆரம்பிச்சிச்சுன்னா, நம்ம மா வர வாரத்தில் ஒரு மருந்து நம்ம தெளித்தோம்னா அது போவும், மறுபடியும் வரும். நீங்கள் இதே வேலை பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது தான். அந்த எந்த அளவுக்கு வந்து பூ பூச்சி வந்து உள்ளே வந்து உட்காருதோ அந்த அளவுக்கு நமக்கு தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். தாக்கத்தில் குறையுமே தவிர ஆனால் தாக்கம் இருக்கும். அப்போது நம்ம இதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூச்சி நம்ம தோட்டத்துக்கு வர விடாமல் தடுக்கணும். அப்போது அதுக்கு நம்ம கொடுக்குற அந்த மெடிசன் மருந்து ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணுறதுல ஒரு ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லு வரும்போது அந்த பூச்சியால் தாங்க முடியாது. நமக்கே சில நேரங்களில் வந்து ஓவர் டோஸ் ஆச்சுன்னா எப்படி ஒரு மயக்கம் வருமோ அதே மாதிரி தான் பூச்சிக்கு வந்து அந்த அந்த ஸ்மெல் வந்து தாக்கு பிடிக்க முடியாது, நம்ம தோட்டத்துக்கு வராது. அதை தடுக்க தான் முடியுமே தவிர ஒழிக்க முடியாது. அப்போது இந்த மருந்து நம்ம ரெண்டு நாள் ஒரு முறை, மூணு நாள், அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திங்கக்கிழமை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்ப்ரே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா செவ்வாய் புதன் இதை விட்டுட்டு வியாழன் கிழமை மறுபடியும் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு டேட்டும் ஒரு கால்குலேஷன் போட்டு நம்ம ரேண்டம் சொல்லும்போது, இப்போ ஈவன் என் என்னோடய தோட்டம் கூட வச்சுக்கிட்டால் கூட ஒரு ரெண்டு நாள் கேப் விட்டு மூணாவது நாள் தெளிக்கணும். அப்போது ரெண்டாவது நாள்லேயே வந்து நமக்கு மறுபடியும் ஒரு பூச்சி தாக்குதல் நமக்கு தோட்டத்தில் தெரியுது, ஒரு புழு மொக்கு புழு முடக்கு தெரியுது அப்படின்னா நம்ம மூணாவது நாள் தான் அடிக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தம் கிடையாது. இம்மிடியட்டாக நம்ம ரியாக்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம தோட்டத்துலேருந்து காப்பாற்ற முடியும். அப்போது நம்ம இது ரெகுலராக ஒரு வாரத்தில் ரெண்டு மருந்து, மாதத்துக்கு எட்டு மருந்து கணக்கு இதுதான். நீங்கள் எட்டு மருந்து நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா அப்போது நம்ம தோட்டத்தில் எப்போவுமே ஒரு ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பூச்சி அண்டவே விடாது. அதுக்கு என்ன மருந்து அப்படின்னு நீங்கள் நிறையா நண்பர்கள் நீங்கள் கேட்டிருந்தீங்க. நம்ம ரெகுலராக நம்ம சொல்கிற அதே மருந்து தான், வேறு எந்த மருந்தும் கிடையாது. இதில் வந்து நிறையா நம்ம நிறையா தடவை சொல்லியிருக்கோம். ஃபிடா சொல்லியிருக்கோம், அதுக்கப்புறம் பேந்தால் சொல்லியிருக்கோம், மார்க்கர் புஷ் போட்டிருக்கோம், மவுண்டோ எனர்ஜி அது சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிமோடிஸு, சிமோடிஸ்லாம் விலை அதிகமாக அதிகம். ஆனால் அதெல்லாம் நல்லா சிறப்பான ஒரு கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய ஒரு மருந்து இருக்குது. விலை தான் கூட. அப்போது ஆரம்பத்தில் நம்ம விலையை பார்க்காம கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி தோட்டத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து துளிருக்கு வந்து நீங்கள் மருந்து செப்பரேட்டாக வாங்கி நீங்கள் அடிக்கலாம். சல்ஃபர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இசாபின் மருந்து கொஞ்சம் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எம்என் மிக்சரெல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு துளிருக்கு ஒரு மருந்து நீங்கள் வந்து பூச்சி மருந்தோடு சேர்க்காம தனியாக நீங்கள் வாங்கி இந்த மருந்து வாங்கி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்போ துளிர் வந்துடும். துளிர் வந்ததுக்கப்புறமா எப்போல்லாம் உங்கள் தோட்டத்தில் துளிர் இல்லை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, இதுக்கு வந்து ஒரு கால நிர்ணயம்லாம் அப்படிலாம் கிடையாது. துளிர் வந்தால் மொட்டு வரும், மொட்டு வந்தால் பூ வரும். இதுதான் கான்செப்ட்டு. ஆனால் நம்ம தோட்டத்தில் துளிர் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, நான் சொன்ன அந்த மருந்து வாங்கி நீங்கள் தாராளமாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். பூச்சி மருந்து மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சொன்ன மருந்து பேந்தால், மார்க்கர், மவுண்ட் எனர்ஜி, சிமோடிஸ் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் தைமோதேசியம் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஈசி இது இந்த மருந்தெல்லாம் நீங்கள் வாங்கி நீங்கள் ஒரு பத்து லிட்ரு, அதாவது யூஸ்வலாக எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்து லிட்ரு அப்படி தண்ணி இருக்குது அப்படின்னு இருந்தால் நம்ம வந்து ஒரு தோராயமாக ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் வீதம் இல்லை ஒன்றரை எம்எல் இந்த வீதத்தில் வந்து நம்ம போட்டணும். ஏன்னா வாரத்தில் ரெண்டு மருந்து நம்ம அடிக்க போகிறோம். அதனால் ஒரு எம்எல்லேருந்து ஒன்றரை எம்எல் போட்டு நம்ம வந்து போடலாம். பத்து லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எம்எல் வரும். பதினஞ்சு எம்எல் ஒரு பத்து டேங்க் நீங்கள் ஓட்டுறீங்கன்னா நூற்றி ஐம்பது எம்எல் வரும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி வாங்கி நீங்கள் போட்டு நீங்கள் அடிங்க. ப்ளஸ் கடைக்காரங்க கிட்ட நீங்கள் ஒரு தடவை கேட்டுக்குங்க. ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இருபது எம்எல் கூட ரெண்டு எம்எல் கூட சொல்லுவாங்க ஒரு பத்து லிட்டர் டேங்குக்கு. அதுக்கு சாரி பத்து லிட்டரில் ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் கூட சொல்கிறாங்க, நிறையா பேர் சொல்கிறாங்க. அப்படி கூட பண்ணுறாங்க. அது ஏன் அப்படின்னா, நம்ம வாரத்தில் ஒரு மருந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. டோஸ் அதிகமாக கொடுத்தா. ஆனால் மூணு நாள் நாலாவது நாள்லாம் அந்த டோஸோட வீரியம் வந்து குறைஞ்சிருது. மறுபடியும் நமக்கு புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல் நிறையா வந்துடும் தோட்டத்துக்கு. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் வந்து மாதம் ஒரு முறை நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் அடி உரம் போடலாம். நீங்கள் அடி உரம் போடும்போது ஃபேக்டாம்பாஸ் கொண்டு வந்து போடுங்க. டிஏபி வந்து கொஞ்சம் கம்மியாக போடுங்க, ஆனால் போடுங்க. ஆனால் டிஏபி ரொம்ப கம்மி பண்ணி போடுங்க. யூரியாவும் கம்மியாக வேணும். ஒரு மூட்டை ஃபேக்டாம்பாஸ் போட்டிங்கன்னா டிஏபி ஒரு பத்து கிலோ, யூரியா ஒரு பத்து கிலோ நீங்கள் வாங்கி நீங்கள் போடலாம். அது அப்படி ஃபேக்டாம்பாஸ் ஒரு முறை போட்டிங்கன்னா அடுத்த தடவை வந்து ஆல் சிக்ஸ்டீன் பதினாறு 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 அந்த உரத்தை வாங்கி போடுங்க. ஆல்டர்னேட் பண்ணி போடுங்க. இந்த மாதம் ஃபேக்டாம்பாஸ் போட்டிங்கன்னா அடுத்த மாதம் வந்து ஆல் சிக்ஸ்டீன் நீங்கள் தாராளமாக போடலாம். போட்டிங்கன்னா நீங்கள் செடிகள் வந்து தண்ணி கட்டிட்டு அந்த அரை அடி தள்ளி நீங்கள் உரத்தை போட்டு நீங்கள் தண்ணி கட்டிங்கன்னா அந்த மரத்துக்கு வந்து செடிக்கு வந்து எல்லா விதமான ஊட்டச்சத்தும் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து செடிக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மல்லி விவசாயம் பண்ணுற அத்தனை பேருக்கும் தெரியும். புது புதிதாக பார்க்குற நண்பர்கள் வந்து பேர் வச்சு நீங்கள் கூகுளில் வந்து நீங்கள் டைப் பண்ணி பாருங்கள்.
பேந்தாலோட வீடியோ நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் எல்லா மருந்தோட பிக்சரோடு நான் வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம நம்ம வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வீடியோ ஆல்ரெடி போ நம்ம சேனலில் ஒரு முந்நூறு வீடியோ மேலே போட்டிருக்கேன். நீங்கள் பா அதை ப அந்த வீடியோ பிக்சர்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பழைய வீடியோவில் Nida farm India இதில் போனீங்கன்னா பழைய வீடியோலாம் இருக்கும். நீங்கள் எடுத்து நீங்கள் ரிவ்யூ பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் இப்போ இது ப நீங்கள் வந்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விவசாயம் பண்ணுங்கள். ப்ளஸ் நம்ம இந்த மல்லியை பொறுத்த வரைக்கும் ஏதோ நம்ம பண்ணோம், தோட்டம் வச்சோம், பயிர் வச்சோம், செடி வளர்த்தோம், வந்தால் வரமாட்டேங்குது அப்படின்னு தான் நிறைய பேருடைய ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ஆனால் இந்த இருபது நாளில் நான் என்ன மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆஃப் சீசன் விவசாயி என்னாலே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் பண்ண முடியுது அப்படின்னா, ஒரு முழுமையாக நீங்கள் வந்து ஃபுல் சீசனாக நீங்கள் பண்ணுற விவசாயிகள் வந்து இன்னும் என்னை விட நூறு மடங்கு ஃபார் பெட்டராக நீங்கள் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து இங்கே வேலை செய்கிறது செய்ய செஞ்சுட்டு அங்கே போய் ஓய்வு எடுத்துருக்கலாம். ஆனால் எடுக்கலை. ஏன்னா அது வந்து நமக்கு ஒரு தடவை நம்ம செட் பண்ணி நம்ம வந்து ஒரு இன்கம் பண்ணிட்டோம்னா, நீங்கள் ஒரு பத்து இன்ஜினியர் இங்கே சம்பாதிக்கிறது அங்கே வந்து ஒரு மாதத்துல நம்ம குண்டு மல்லி எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு இன்ஜினியர் வந்து இங்கே ஒரு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுப்போம் ஊர் காசுக்கு. ஆனால் ஒரு ஒன்றரை ஏ ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் குண்டு மல்லி வச்சுன்னு இருக்கிறவங்க நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து பதிமூணு ஏக்கரில் விவசாயம் பண்ணுறாரு, மலர் விவசாயம். அதில் வந்து ஆறு ஏக்கர் வந்து மல்லி விவசாயம் பண்ணுறாங்க. பண்ணுறவங்கெல்லாம் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. குறை சொல்கிறவங்க குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. நான் வந்து யாரையும் குறை சொல்கிறதுக்காக இல்லை. நான் இப்போ இப்போ இந்த முறை ஊருக்கு போயிட்டு பார்த்ததுல நான் சொல் நான் பார்த்த நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்காங்க. எப்படின்னா ஏதாவது ஒன்று குறை சொல்லிகிட்டே இருக்காங்களே தவிர அதில் என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டி அதை நம்ம திருத்திக்கணும் அப்படிங்கிறது வந்து பண்ணோம்னா முழுசாக ஜெயிச்சிடலாம். அதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது சென்ட்டில் வந்து மாதம் வந்து இரண்டு லட்சம் ரூபாய் வந்து எடுக்கிறாங்க என்னோடய நண்பர்கள். நிறையா பேருக்கு தெரியும், நான் ஆல்ரெடி நிறையா தடவை சொல்லியும் இருக்கேன். ஏன்னா நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறத விட என் நண்பர்களும் எடுத்தாங்க அப்படின்னா தான் நிறைய பேருக்கு அது எவ்வளோ பேர் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது புரிய வரும். அப்படி எடுக்கிற நண்பர்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஒரு ஏக்கருக்கு என்ன கணக்காச்சு, ஆறு லட்ச ரூபா ஆச்சு. ஒன்றரை ஏக்கர் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா எட்டு லட்ச ரூபா ஆச்சு. அப்போது எட்டு ப எட்டு இன்ஜினியர் சம்பாதிக்கிறது நம்ம ஒன்றரை ஏக்கர் குண்டு மல்லியில் சம்பாரிச்சிட்டு போயிடலாம். பத்து மணி நேரம் பாஞ்சு மணி நேரம் உழைச்சி கொட்டுறதுக்கு பதிலாக அங்கே போய் ஒரு ஆஃப் டே ஒரு மணி வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம், கடினமான உழைப்பு இருந்தாலும். நன்றி நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.